ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். 48 நாள் தவத்தில் இன்னைக்கு நம்ம 28வது நாளில் இருக்கோம். குரு சரித்திர கதைகள் ரொம்ப ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நம்ம வந்து குரு பூர்ணிமாக்குள்ளே ஜூலை 10ஆம் தேதிக்குள்ளே இந்த பாராயணம் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் நம்ம சாய்க்கு ஷீரடிக்கு போய் நம்ம அங்கே பாபாவுக்கு வந்து 108 தேங்காய், பாபாவுக்கு வந்து புது ட்ரெஸ்ஸு, அது மட்டும் இல்லாமல் அன்னதானமும் பண்ண போகிறோம். எல்லாரும் தொடர்ந்து கலந்துக்கோங்க. இந்த 48 நாள் தவத்தில் வரப்போகிற நாட்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வரப்போகிற நாட்கள் வார்த்தையால் விவரிக்க முடியாது. இந்த கதைகள் எல்லாம் அவ்வளவு சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு பதிவை கூட மிஸ் பண்ணிடாதீங்க. சரி வாங்க, நம்ம சீக்கிரமாக இன்றைய பதிவை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம், கேட்க ஆரம்பிச்சிடலாம். நாமதாரகன் சித்தமுனிவரை பார்த்து கேட்குறாரு, ஐயா, ஸ்ரீ குருவின் மகிமைகளை உங்களால் கேட்டு நான் பரவசம் அடைந்தேன். மேலும் என்ன நடந்தது என்று கூறுங்கள் என்று கேட்குறாரு. ரொம்ப ஆவலாக கேட்குறாரு நாமதாரகன் நம்மள மாதிரி சித்த முனிவரை பார்த்து. அதற்கு சித்த முனிவர் சொல்கிறாரு, நாமதாரகா, குருவின் மகிமைகளை முழுமையாக என்னால் சொல்ல முடியாது. என்னால் முடிந்ததை கூறுகிறேன் கேள்னு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த கதையின் மூலமாக. சரி வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ குரு மனித உருவத்தில் இருந்தாலும் மும்மூர்த்திகளின் அவதாரம் என்று அவர் லீலைகள் மூலமாக தெரிந்து கொண்டு வெகு தூரத்திலிருந்து மக்கள் வர தொடங்கினார்கள். அவரை சேவித்து பிள்ளைகள் இல்லாதவர்கள் பிள்ளைகளையும், அதாவது குழந்தைகள் இல்லாதவங்க குழந்தைகளையும், ஏழைகள் செல்வத்தையும், வியாதியஸ்தர்கள் ஆரோக்கியத்தையும் பெற்றார்கள். அங்கே நடந்த ஒரு லீலையை சொல்கிறேன் கேள்னு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் சொல்கிற கதையை நானும் ஒரு கதையாகவே உங்கள்கிட்ட சொல்கிறேன். மகீரம் அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊரில் கோபிநாதன் அப்படிங்கிற ஒரு பிராமணர் இருக்கார். அவர் ரொம்ப செல்வம் படைத்தவர், ரொம்ப வசதியானவர், ரொம்ப அதீத செல்வம் படைத்த ஒரு பிராமணர், ரொம்ப நல்ல மனிதன் கோபிநாதன் பிராமணர். அவருக்கு எத்தனையோ குழந்தைகள் எல்லாம் பிறக்குது. ஆனால் அப்படி பிறந்த குழந்தைகள் எல்லாம் இறந்து போயிடுறாங்க. அந்த தம்பதிகள், அந்த கோபிநாதனும் அவரோட மனைவியும் நீண்ட ஆயுளுடைய பிள்ளைகள் வந்து பிறக்கணும் அப்படின்னு தத்தாத்திரேயரை வணங்கி ஆராதனை செய்கிறாங்க. அதன் காரணமாக அவங்க செய்த பூஜைகள், அவங்க நம்பிக்கை வைத்திருந்தது, இது எல்லாத்தோட காரணத்தாலையும் தத்தாத்திரேயரோட அருளால் ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அவங்க தத்தாத்திரேயரை வணங்கி குழந்தை பிறந்ததுனால இப்போ நிறைய நண்பர்கள் சாயை வணங்கி குழந்தை பிறக்கிறதுனால சாய் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் தத்தாத்திரேயரை வணங்கி குழந்தை பெற்றதுனால் என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைக்கு தத்தாத்திரேயர்னே பேர் வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக அவங்களோட வாழ்நாள்லாம் போய்கிட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு தத்தாத்திரேயர், அந்த குழந்தைக்கு 5 வயதாகுது. உபநயனம்லாம் செய்து வைக்கிறாங்க. 12வது வயதில் சாவித்திரி என்ற ஒரு அழகான பெண்ணோட திருமணம் செய்து வைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழகான பெண் சாவித்திரி.
அவங்க தத்தாத்திரேயர், அந்த பையனோட பேர் தத்தாத்திரேயர். அவனுக்கு வந்து சாவித்திரிங்கிற ஒரு அழகான பெண்ணோட திருமணம் செய்து வைக்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு. அந்த தம்பதிகள், புதுமண தம்பதிகள் எப்படி வாழ்கிறாங்க அப்படின்னா, ரதி மன்மதனை போல் ஒரு இல்வாழ்க்கையை வந்து வாழ்கிறாங்க. கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க, ரதி மன்மதனை போல். அப்போ எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. எப்பொழுதும் பிரியாமல் ஒன்றாகவே இருக்காங்க. விதி வசத்தால் இவங்க சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த டைமில் என்ன ஆகுது, விதி வசத்தால் அந்த பையனுக்கு, அந்த தத்தாத்திரேயருக்கு என்ன ஆகுது, 26 வயதாகும்போது அவனுக்கு காச நோய் வந்துடுது. இவங்க ரொம்ப பணக்கார வீட்டு குடும்பம், நிறைய பணம் இருக்குது, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்குறாங்க, எவ்வளவோ வைத்தியர்கள் டாக்டர்கிட்டலாம் போகிறாங்க, என்ன செய்தாலும் அந்த வியாதி வந்து குறையால நாளுக்கு நாள் அவனோட வியாதி அதிகமாகிட்டே போகுது. அவனுக்கு நல்லா சாப்பிடக்கூட முடியல, ரத்த வாந்தி எடுக்கிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவனோட மனைவி அவனுக்கு எல்லா பணிவிடைகளையும், சாவித்திரி அந்த பெண் அழகானவன் மட்டும் கிடையாது, நல்ல குணம் படைத்தவள், எல்லா பணிவிடைகளையும் செய்கிறான். தன்னோட கணவன் என்ன சாப்பிடுகிறானோ அதை தான் அவளும் சாப்பிட்றான். அந்த நோய்வாய்ப்பட்ட கணவன் அவனால் எல்லாம் சாப்பிட முடியாது, அப்படியே சாப்பிட்டாலும் கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். அவன் என்ன சாப்பிட்றானோ, எந்த அளவு சாப்பிட்றானோ அதே தான் அவளோட மனைவியும் அந்த சாவித்திரியும் சாப்பிட்றான். அந்த அளவுக்கு ஒரு உண்மையான காதல் அவங்க ரெண்டு பேருக்கும். நாளுக்கு நாள் அவனோட வியாதி ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. அவனால் சாப்பிடக்கூட முடியல. அவன் சாப்பிடாம இருக்கும்போதெல்லாம் இந்த பெண்ணும் சாப்பிடாம இருக்கா. அதனால் இவனும் வந்து இந்த பெண்ணோட உடலும் வந்து என்ன ஆகுது, மெலிந்து போகுது. நோய்வாய்ப்பட்ட அவளோட கணவனோட உடல் மெலிந்து போகிற மாதிரி இவளோட உடலும் மெலிந்து நலிந்து போய்கிட்டே இருக்கு. இப்படியே போய்கிட்டு இருக்கு. அவன் சாப்பிடாமையே இருக்கான், இந்த பெண்ணு வந்து சாப்பிடாம இருக்கா. தாய் தந்தையர்கள், ஊரார்கள், அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் என்னென்னமோ யோகங்கள் யாகங்கள் என்னென்னமோ செய்கிறாங்க, பூஜைகள் எல்லாம் செய்து எந்த ஒரு பலனும் இல்லை, எந்த வைத்தியமும் கை கொடுக்கவும் மாட்டேங்குது. என்ன பண்ணுறது தெரியல. அவங்களோட அம்மா அப்பா சொந்தக்காரங்க எல்லாம் அழுகுறாங்க, தலையில் அடிச்சுட்டு அழுகுறாங்க. அவங்களோட அப்பா அம்மா, அந்த பையனோட அப்பா அம்மா, சுவாமி உங்களை பூஜித்து பெற்ற இந்த செல்வம் கூட அழிந்து போகிறது, இது உங்களுக்கு நியாயமா? நாங்கள் செய்த பூஜையெல்லாம் என்ன ஆயிற்று என்று மனமுருகி மன்றாடுறாங்க. இதை கேட்ட தத்தாத்திரேயர், அந்த பையன் ரொம்ப மனசு உடஞ்சி போகிறான். நோய்வாய்ப்பட்டு இருக்கான், தன்னோட மனைவி கஷ்டப்படுறா, தாய் தந்தையர்கள்லாம் அழுகுறாங்க. இதை பார்த்து அவன் அவங்க அம்மா அப்பாவை பார்த்து சொல்கிறான், நீங்கள் என்னை பற்றி வேதனைப்படுவதினால் என்ன பலன்? முன் ஜென்மத்தில் உங்களுக்கு எவ்வளவு கடன் பட்டிருக்கிறேனோ அது வரைக்கும் நான் உங்க கூட வந்து வாழ முடியும். ஆனால் என்னால் நீங்கள் கொடுத்த பாலுக்கு, அவங்க அம்மாவை பார்த்து சொல்கிறான், நீங்கள் கொடுத்த தாய்ப்பாலோட கடனை கூட என்னால் அடைக்க முடியல, தீர்க்க முடியல. உங்களுக்கு வேதனை தருவதற்காகவே நான் அந்த பிறவி எடுத்திருக்கேன் போல, உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காகவே நான் இந்த பிறவி எடுத்திருக்கேன். நான் செய்த பாக்கியம் அவ்வளவுதான். உங்களை என்னால் சரியாக பார்த்துக்க முடியல, சந்தோஷமாக வச்சுக்க முடியல, உங்களை கஷ்டப்படுத்துகிறேன். இதுதான் என்னோட பிறவியா? இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு அமைஞ்சிருச்சுன்னு அந்த பையனும் ரொம்ப மனதுடஞ்சி பேசுகிறான்.
அது மட்டும் இல்லாமல் தன்னோட அழகான நல்குணம் அடைந்த அந்த மனைவி, நல்குணம் படைத்த அந்த மனைவி சாவித்திரியை பார்த்து சொல்கிறான், கண்மணியே, எனக்காக நீ வேணா அழுது துன்பப்படுகிற, நீ அழுகாத. என் வாழ்வு முடியும் தருவாயில் இருக்கிறது. என்னோட வாழ்வு வந்து முடிய போகுது, நான் சாக போகிறேன். ஒரு பிறவியில் நான் உனக்கு வந்து ஒரு எதிரியாக இருந்திருப்பேன் போல, அதனால தான் இந்த பிறவியில் உன்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறேன், துன்பப்படுத்துகிறேன். நான் இறந்ததுக்கப்புறம் நீ என் வீட்டிலே இருந்தால் என்னோட பெற்றோர்கள் உன்னை வந்து மகளாக நினைத்து காப்பாற்றுவாங்க. நீ எங்கள் வீட்டிலே இருக்கலாம். நான் இறந்து போயிட்டா கூட எங்கள் அம்மா அப்பா உன்னை வந்து மகளாக வந்து பார்த்துக்குவாங்க, பெத்த பொண்ணு மாதிரி பார்த்துக்குவாங்க. இங்கே இருக்கிறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீ உன்னோட வீட்டுக்கு கூட போகலாம். நான் உன்னை கட்டாயப்படுத்தலை. நான் இறந்ததுக்கப்புறம் நீ என் வீட்டிலேயே தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த நிர்பந்தம்லாம் கிடையாது. உனக்கு பிடிக்கலன்னா நீ உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு கூட போகலாம். நீ எவ்வளவு அழகானவ, எவ்வளவு நல்லவ. நீ என்னை திருமணம் செய்ததுனால உன்னோட வாழ்க்கை, அழகு, சௌபாக்கியம் எல்லாம் வீணாக போயிடுச்சு. உன்னோட வாழ்க்கை, அழகு எல்லாம், உன்னோட வயது எல்லாமே வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுகுறான். இதை கேட்ட சாவித்திரி, அந்த பெண்மணி, அந்த மனைவி சொல்கிறான் அவனை பார்த்து, சுவாமி, நீங்கள் என்னை விட்டு போவீங்களா? எங்கே போவீங்க? உங்களை தவிர எனக்கு யார் இருக்கா? கணவன் தான் பெண்ணிற்கு எல்லாம் ஆவார், உங்களுக்கு தெரியாதா? பெற்றோர்கள்லாம் கிடையாது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் தான் எனக்கு. நீங்கள் போயிட்டீங்கன்னா எனக்கு யார் இருக்கா? உங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். இதில் எந்தவித இதுவே கிடையாது, எந்த ஒரு ஐயமுமே கிடையாது, எந்த ஒரு பயமே கிடையாது. நான் உங்கள் கூடயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அழுகுறா. இதை கேட்ட அந்த வயோதிக, அந்த வயதான பெற்றோர்கள், அந்த பையனோட, அவங்களுக்கு ஏற்கனவே வயதாயிருச்சு, ரொம்ப துன்பப்பட்டு அழுகுறாங்க. என்னடா அது, பையனும் வந்து முடியாமல் இருக்கான், இப்போ மருமகளும் வந்து அழுகுறா, என்ன பண்ணுறது தெரியாமல் அவங்களும் ரொம்ப துன்பப்படுறாங்க. அதை பார்த்த சாவித்திரி, அந்த பெண்மணி சொல்கிறா, நீங்கள் இப்படி அழுதுகிட்டே இருக்காதீங்க, ஒன்றும் ஆகாது. உங்கள் பையனை நான் காப்பாற்றுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. அவர் வியாதியிலேருந்து குணமாகி கண்டிப்பாக வருவாருமா அப்படின்னு மாமியார் மாமனாரை பார்த்து அந்த பெண்மணி வந்து ஆறுதல் சொல்கிறா. ஒன்றும் ஆகாது, நான் ஒன்றும் ஆக விட மாட்டேன் இவரை, நான் எப்படியாவது காப்பாற்றிடுவேன் என்னோட கணவரை. கந்தர்வ நகரம் இருக்குல்ல, நம்ம ஊர் பக்கத்தில் கந்தர்வ நகரம், அந்த ஊருக்கு நம்ம போனோம் அப்படின்னா அங்கே வந்து தத்தாத்திரேயர் வந்து நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள் ரூபத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு தத்தாத்திரேயர். கந்தர்வபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் வாழ்ந்துட்டு இருக்காரு. அங்கே நான் இவரை கூட்டிகிட்டு போயிட்டு இவரோட வியாதியை வந்து சரி பண்ணி கூட்டிகிட்டு வரேன். அவர் தத்தாத்திரேயரோட மறு அவதாரம் அவர் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள், அவரோட அவதாரம்னு பேசிக்கிறாங்க. அவரோட மகிமையினால் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நானும் அவரை அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்குறான். இவங்களும் வந்து ஒத்துக்கிறாங்க, போயிட்டு வர்றதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. இவங்க ரொம்ப பணக்காரங்கள்ல, அதனால என்ன பண்ணுறாங்க, ஒரு பல்லக்கு ரெடி பண்ணுறாங்க. ஆனால் அவனால் நடந்து போக முடியாது, காசு நோய் முத்தி போச்சு, உடல் சாப்பிடாம மெலிந்து போயிடுச்சு, நடக்க முடியாது. அதனால மெத்தைகள்லாம் விரித்து முடிந்தவரை அந்த தத்தாத்திரேயர், அந்த பையன் ரொம்ப முடியாமல் இருக்கான், அந்த பையனை வந்து கஷ்டப்படுத்தாமல் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தூக்கிட்டு போகிறதுக்கு வந்து வேலையாட்கள், கை நிறைய பணம் எல்லாம் வந்து மருமகள்கிட்ட கொடுத்து வேலையாட்களும் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பல்லக்கில் அவனை முடிஞ்ச வரைக்கும் அவனை கஷ்டப்படுத்தாமல் உட்கார வச்சு அவனை வந்து தூக்கிட்டு போகிறாங்க. படுத்துக்கிற மாதிரியான ஒரு பல்லக்கு அது.
அந்த பெண்மணியும் வந்து என்ன பண்ணுறா, சாவித்திரியும் வந்து தன்னோட கணவனுக்கு வந்து உடல்நிலை ரொம்ப முடியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பல்லக்கு தூக்கிட்டு வரவங்கள்ட்ட சொல்லி பல்லக்கை முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஆட்டாமல் மெதுவாக வந்து நடந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக தூக்கிக்கிட்டு நடை பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. பல்லக்கில் அவன் உட்காந்துருக்கான், இந்த பெண்மணி நடந்து அந்த பல்லக்கு கூடயே போயிட்டுருக்கான். இப்படி 3 நாட்கள் வந்து பயணம் செய்கிறாங்க. 3 நாட்கள் பயணம் செய்து கந்தர்வபுரத்தோட அருகில் வராங்க. பல்லக்கு கந்தர்வபுரத்தோட அருகில் வந்துருச்சு. இப்போ சுவாமி தத்தாத்திரேயரோட அவதாரமான ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு வந்து தெரியாது. அதனால் இந்த பெண்மணி என்ன பண்ணுறா, அந்த வேலையாட்களை வந்து பல்லக்கை இங்கேயே வச்சுட்டு என்னோட கணவரை பார்த்து நீங்கள் இங்கேயே இருங்க, நான் ஊருக்குள்ளே போய் விசாரிச்சுட்டு வரேன், சுவாமிகள் எங்கே இருக்காருன்னு கேட்டுட்டு வரேன், அதுக்கப்புறம் அந்த டைரக்ஷனில் போகலாம், ஏன்னா வழி மாறி போயிடக்கூடாதுல்ல, ஏன்னா ஏற்கனவே தன்னோட கணவன் வந்து முடியாமல் இருக்கான். இப்படிப்பட்ட நேரத்தில் தன்னோட கணவனை வந்து நம்ம தூக்கிட்டு ஊருக்குள்ளே போயிட்டு அவங்க அங்கே இல்லை இங்கே, இங்கே இல்லை அங்கேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கே இங்கேன்னு அலைய விட்டாங்கன்னா தன்னோட கணவனுக்கு இன்னும் முடியாமல் போயிடும். அதனால் அவன் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், தன்னோட வேலையாட்களில் வந்து சொல்லி பார்த்துக்க சொல்கிறான். நீங்கள் இங்கேயே பார்த்துக்கோங்க, நான் போய் விசாரிச்சுட்டு வந்துடுறேன், விசாரிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எங்கே இருக்கோ எந்த இடத்துக்கு போகணுங்கிறத கேட்டுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம சரியாக அந்த இடத்துக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் ஓய்வெடுக்க சொல்லிட்டு இந்த பெண்மணி என்ன பண்ணுறா, நேராக அந்த ஊருக்குள்ளே போயிட்டு விசாரிக்கிறா சுவாமிகள் எங்கே இருக்காருன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது. நேராக என்ன பண்ணுறா, நேராக தன்னோட கணவனை பார்க்கறதுக்காக அந்த பல்லக்கை நோக்கி ஓடி வரா. ஓடி வந்து பார்க்குறா. அந்த நேரத்தில் அவனோட கணவன் வந்து இறந்து போயிடறான். நோய் வந்து ரொம்ப முத்தி போய் ஏற்கனவே வந்து ரொம்ப முடியாதவன். பல்லக்கு வந்து தூக்கிட்டு வந்தாங்க, அந்த ஆடி அசைஞ்சு வந்து இல்லை மெதுவாக தான் தூக்கிட்டு வந்தாங்க. ஆனால் அது கூட அவனோட உடல் வந்து ஒத்துழைக்கலை, ரொம்ப முடியாமல் போய் அவனோட கணவன் இறந்து போயிடறான். அழுகிறா பார்த்துட்டு, என்னடா கோயிலுக்கு வந்து அந்த கோவிலே இடிஞ்சு விழுந்துருச்சு, தாகமாக இருக்குன்னு நதிக்கரைக்கு போனால் அந்த நதியில் இருக்கிற முதலையே நம்மளை வந்து கொன்று சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கே, நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்காதா, நம்மளோட கணவரை குரு காப்பாற்ற மாட்டாரான்னு நம்ம கஷ்டப்பட்டு 3 நாள் அவரை கூட்டிகிட்டு வந்தோமே, இப்படி ஆயிருச்சே, நம்மளோட கணவர் இறந்துட்டாரே அந்த பெண்மணி அழுகிறா. அது மட்டும் இல்லாமல் குற்ற உணர்ச்சி வேற அவளுக்கு. ஏன்னா கடைசி நேரத்தில் அந்த பையனோட முகத்தை தன்னை அவங்களோட பெற்றோர்கள் வந்து பார்க்க முடியாத அளவுக்கு நான் வந்து ஒரு காரியத்தை பண்ணிட்டேனே, ஏன்னா உயிரோடு இருக்கும்போது அந்த கடைசி தருவாயில கூட பிரிச்சுட்டேனே தாய் தந்தையர்களை, ஒரே பையன்தான், அதுவும் வரமிருந்து பெத்த பையன், கடைசி நேரத்தில் கூட அவங்க ஒன்றா இருக்க முடியாமல் இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிட்டேனே, என்ன பண்ண போகிறேன், அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு கதறி அழுகிறா. இதை பார்க்குற அங்கே பக்கத்தில் இருந்த பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அம்மா நீ ஏமா அழுகிற, அந்த போய் நடந்து போகிற பெண்கள் எல்லாம் ஏமா அழுகிற, நீ அழுகாதம்மா, கர்மாவை எப்படிமா நம்ம ஜெயிக்க முடியும், அதில் தப்பிக்க முடியாதுமா அப்படின்னு பலவிதமாக ஆறுதல் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவளை வந்து யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியல. யார் என்ன சொன்னாலும் அந்த கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தானே தெரியும். அந்த பெண் எப்படி அழுவா, எவ்வளோ நம்பிக்கையோடு வந்திருப்பா, அதுவும் எப்படிப்பட்ட ஒரு பெண், ரொம்ப அழகான பொண்ணு, ரொம்ப சின்ன பொண்ணு, அப்படி இருந்து கூட தன்னோட கணவனுக்காக அவன் சாப்பிட்ட சாப்பாடு, அவன் எவ்வளோ சாப்பிட்றானோ அதான் சாப்பிட்டு வந்தான். அதுக்கப்புறம் அவன் சாப்பிடல, இவ்வளோ சாப்பிடல. இந்த அளவுக்கு ஒரு பதிவிரதையான ஒரு பெண், அழகான கூட மட்டும் இல்லாமல் ரொம்ப நல்ல பொண்ணு. அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னோட வாழ்க்கை எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னோட கணவனுக்காகவே வாழ்ந்த, எப்படியாவது காப்பாற்றணும்னு போராடினான்.
3 நாட்கள் அதை உடல்நிலை சரியில்லாத கணவனை தூக்கிக்கிட்டு இவ்வளோ சாப்பிடாம உடல் மெலிந்து போயிருக்கா. நடக்க முடியாமல் நடந்து வந்து எப்படியாவது காப்பாற்றிடுவோம், ஊருக்கு போயிட்டு சுவாமியெல்லாம் எங்கே இருக்காருன்னு தேடி தெரிஞ்சுக்கிட்டான். சுவாமியை பார்த்த உடனே தன்னோட கணவனோட உடல் சரியாயிருன்னு இருந்த அந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் வீணாக போயிடுச்சுன்னா அவளோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? யாரால ஆறுதல் சொல்ல முடியும்? அழுது புலம்புறா. இந்த ஊர்ல, இந்த கந்தர்வபுரத்தில் ஸ்ரீ குரு இருக்கிறார், அவர் என் கணவரின் வியாதியை குணப்படுத்துவார் என்று நினைத்து வந்தோம். இப்பொழுது எனக்கு யார்தான் கதி? சுவாமி இங்கே இருக்காருன்னு தானே வந்தேன், இப்போ எனக்கு யார்தான் கதி? எனக்கு யார் தான் நல்லது செய்வா? என் இப்படி ஆயிடுச்சு, என் கணவரை விட்டு என்னால் எப்படி இருக்க முடியும்? நான் சிறு வயதிலிருந்து உமாசங்கரை, அதாவது சிவனையும் பார்வதியும் பூஜித்தேன். திருமணமான பிறகு சுமங்கலியாக இருக்க கௌரி பூஜையை செய்தேன். என் மாங்கல்யம் நீடூடி நிலைக்க எல்லாரும் சொன்ன விரதங்களையும் செஞ்சேன். என்னோட மாங்கல்யம் வந்து நீடூடி இருக்கணும்னு யார் யாரெல்லாம் என்னென்ன விரதங்கள் சொன்னாங்களோ எல்லா விரதத்தையும் செய்தேன். அப்படி செய்தும் எல்லாமே வீணாக போயிடுச்சு. என்னோட விரதங்கள் எல்லாம் வீணாகிருச்சே. அந்த கௌரி தேவிக்கு என் மேல் ஏன் இந்த கோபம்? என் மாங்கல்யத்தை இப்படி பறிச்சுக்கிட்டாளே, நான் செய்த புண்ணியமெல்லாம் என்ன ஆச்சு? என் கணவர் எல்லோரை விடவும் ரொம்ப நல்லவர். என்ன விடுங்க, என் கணவர் ரொம்ப நல்லவர், அவர்தான் என் உயிர். நான் என்ன செய்வேன் அப்படின்னு பலவிதமாக புலம்புறா, அழுகிறா. என்ன கூட விடுங்க, அவங்களோட பெற்றோர்கள் தன்னோட பையன் இறந்துட்டான் அப்படின்னு தெரிஞ்சா அவங்க 2 பேரும் இறந்துருவாங்களே, அந்த சாவுக்கும் நான் தானே இப்போ காரணம். அவங்க கூடயே அவங்க பையனை நான் விட்டுருக்கலாமே, அவங்க பையனையும் கூட்டிகிட்டு வந்து இப்படி அவங்க பையன் இறப்பதற்கும் ஒரு காரணமாயிட்டேனே. இந்த பெண்ணுக்கு வந்து குற்ற உணர்ச்சி, ஒருவேளை 3 நாளாக வந்து அந்த பையனை நம்ம பல்லக்கில் தூக்கிட்டு வந்து அவனோட உடல் ஒத்துழைக்காதனால தான் வந்து இறந்துட்டானோ அப்படின்னு குற்ற உணர்ச்சி அழுகிறா. அவங்க அம்மா அப்பா இறந்து போயிடுவாங்களே, பையன் செத்துட்டான்னு கேட்டால் அடுத்த நிமிஷமே அவங்களும் செத்து போயிடுவாங்க. இப்போ 3 பேரை நான் கொலை பண்ண மாதிரி ஆயிடுச்சே, 3 கொலைக்கு நான் செஞ்சிட்டேனே அப்படின்னு அவன் கதறி அழுகிறான். ஏற்கனவே ஒருத்தனை நான் கொன்னுட்டேன், என்னோட கணவனை. இப்போ இந்த கணவன் இறந்ததை தெரிஞ்சால் அவங்க அப்பா அம்மாவும் செத்துருவாங்க. அப்போ அவங்க 2 பேர் செத்ததுக்கும் காரணம் நான் தானே அழுது புலம்புறான். இப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் கழுத்துல ருத்ராட்சிகள், கையில் வந்து சூளம், உடல் முழுவதும் விபூதி பூசிக்கொண்டு ஒரு சித்தர் அங்கே வராரு. அவர் கேட்குறாரு, உண்மையாக நீ யாருமா, ஏன் இங்கே வந்திருக்க, எதுக்காக அழுகிற? நதி ஓட்டத்தில் எங்கிருந்தோ வந்து சேரும் மரங்களைப் போல மனிதர்கள் இந்த பூமியில வந்து இருக்காங்க. அவை மீண்டும் பிரிவது போல் பிரிந்து விடுகிறார்கள். பறவைகள் பகலெல்லாம் திரிந்து மாலை ஆனவுடனே தன் கூட்டுக்கு போய் சேருவது போல் நேரம் முடிந்தவுடன் உயிர்கள் எங்கிருந்து வந்ததோ அங்கே போகின்றன. நீர்க்குமிழ்கள் போல் இந்த உடல் வந்து சிறிது நேரம் இருந்து அழிந்து விடுகின்றன. பிறப்பவன் இறப்பவன் அவைகளில் எங்கே இருக்கின்றான்? மாயையினால் இங்குள்ள உயிர்களை என்னுடையது, என்னை சேர்ந்தவர்கள் என்று நினைப்பது பிரமை. மனிதன் இதை தெரிந்து கொள்ளாமல் இந்த உடலை பெறுகிறான். கர்மா மற்றும் 3 குணங்களால் சுகமும் துக்கமும் ஏற்படுகின்றன.
குணங்கள் என்பதை மாயையினால் இருப்பது போல் தெரியுமே தவிர உண்மையாகவே அவை இல்லை. மூன்று குணங்கள் பெற்றது மாயை தவிர ஆத்மா கிடையாது. பிறப்பு இறப்பு என்ற உணர்ச்சிகள் இல்லாத ஆத்மாவுக்கு மூன்று குணங்களுடன் எந்த சம்பந்தமும் இல்லை. மரணம் என்பாயா, அது வெறும் ஆயுள் இருக்கும் தேவர்கள் கூட கல்பம் முடிவில் அழிந்து போக கூடியவர்கள். இனி மனிதர்கள் காலத்தினால் பிறந்து கர்மாவால் பிணைந்த இந்த உடல் எப்படி நிலையாய் இருக்க முடியும்? மரணம் என்பது பிறந்த நாள் முதலே நிழலை போல் உயிரினங்களை தொடர்ந்தே இருக்கும். அவையின் கர்மாவுக்கு ஏற்ப இவ்வுலகத்தின் கடனை முடித்தவுடனே இறந்துவிடும். காலத்திற்கும் கர்மாவுக்கும் முக்குணங்களுக்கும் உட்பட்ட இந்த பூத உடல் பிறந்ததற்கு சந்தோஷம் அடைவதும் இறந்ததற்கு அழுவதும் உகந்தது அல்ல. பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் இருக்கும் காலத்தில் அவனவன் கர்மாவுக்கேற்ப சுகத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டுமே தவிர அதை மாற்ற யாராலும் முடியாது. சில பரிகாரங்களால் செய்த கர்மாவின் தவிப்பை குறைக்க முடியுமே தவிர காலத்தின் கோலத்தை நிறுத்த முடியாது. உலகின் இந்த உறவு உண்மை என்றால் ஒரு பிறவியில் உனக்கு யாரோடு என்ன உறவு, வரும் பிறவியில் யாரோடு என்ன உறவு என்று சொல்ல முடியுமா? இதை தெரிந்து கொள்ளாமல் வீணாக நீ வேதனைப்படுவது ஏன் என்று அந்த பெண்ணை பார்த்து அந்த சித்தர் கேட்கிறாரு. இப்படி அழியக்கூடிய இந்த தோல் பொம்மைகளுக்காகவா நீ வேதனைப்படுகிறாய்? ஆதலால் இனியாவது உன் சோகத்தை கட்டுப்படுத்தி பிறப்பு இறப்பு என்ற இந்த சுழலிலிருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய் என்றார். இதை கேட்ட சாவித்திரி அந்த சித்தர்கிட்ட கேட்கிறா. கொஞ்சம் தேற்றிக்கொண்டு தெளிவாக பேச ஆரம்பிக்கிறான். ஐயா, எனக்கு இந்த பிறப்பு இறப்பு சூழலிலிருந்து மீள்வதற்கு தக்க மார்க்கத்தை தெரிவியுங்கள். அவளால் தாங்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கேட்குறா, இதிலிருந்து நான் மீண்டு வர்றதுக்கு என்னதான் வழி அப்படின்னு கேட்குறா. நீங்கள் சொல்கிற மாதிரி செய்கிறேன், இந்த பிறப்பு இறப்பு சூழலிலிருந்து என்னை விடுவீங்க, அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறத நான் அப்படியே செய்கிறேன் சுவாமின்னு கேட்குறா. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத, சாவித்திரிக்கு என்ன நடந்தது, அவங்களோட அந்த பையனோட அப்பா அம்மா என்ன ஆனாங்க, இவ வந்து குருவை சந்திச்சாளா, வாழ்க்கை இவளோட வாழ்க்கை இதோட முடிஞ்சதா, இல்லை குருவோட அருளால் இவளோட வாழ்க்கை மீண்டும் உயிர் பெற்றதா, அவனோட கணவன் இறந்துட்டான், அவனுக்கு என்ன நடக்க போகுது, அவனோட ஆன்மா என்ன ஆகுது, அவனுக்கு மீண்டும் உயிர் வந்ததா, இல்லை சாவித்திரி என்ன ஆனா அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.